ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மக்களுக்கு வந்து தமிழகத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ஒன்று மத்திய சர்க்காரால் நடத்தப்படுதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அங்கே என்ன நடக்கு அது கூத்து, அது வேறு விஷயம். நானே நிறைய இடங்களில் பார்த்துருக்குறேன். போவாங்க, மம்முட்டியை எடுத்துகிட்டு போவாங்க, ஒரு தாம்பாளம் தூக்கிட்டு போவாங்க. என்ன செய்வாங்கன்னா வெட்டுற மாதிரி வெட்டுவாங்க, உக்காந்து கதை பேசுவாங்க. சாயங்காலம் கமிஷனை வாங்கிட்டு வீடு திரும்பிடுவாங்க. இதுதான் நடக்குது. இப்போ வந்து அதை வந்து மத்திய சர்க்கார் என்ன செஞ்சுருக்குன்னா அதோட பேரை மாற்றிருக்குது, ஹிந்தியில் மாற்றிருக்குது. ஆனால் திட்டமெல்லாம் அதே பழைய திட்டம்தான். அதே சமயத்தில் 100 நாள் வேலையை 125 நாளாக ஆக்கியிருக்கிறாங்க. ஆனால் இந்த இந்தி கூட்டணி என்ன சொல்லுதுன்னா, நோ நோ நோ, மகாத்மா காந்தியை இவங்க புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா தேவையில்லாத சர்ச்சைகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து என்ன செய்கிறதுன்னா நிச்சயமாக ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். மகாத்மா காந்தி மேலே இவங்களுக்கு அன்பு இருந்ததானா அவருடைய கொள்கையில் இவங்க கடைப்பிடிச்சிருக்கணும். ஆனால் செய்கிறாங்களா? எப்போ பாரு வாரிசு அரசியல், கரப்ஷன், பொய் தான். எதை எடுத்தாலும் பொய். இலவசங்கிற பேரில் கொள்ளை அடிக்கிறது, மக்கள் வரி பணத்தை தாறுமாறாக பண்ணுறது, இதை தவிர வேறு எந்த ஒரு வேலையும் இவங்க செய்கிறதில்ல. ஆனால் பேர் மட்டும் என்னென்னா, நாங்கள் மகாத்மா காந்தியை நாங்கள் வந்து பேரை நீங்கள் எப்படி எடுக்கலான்னு சொல்லிட்டு சண்டை போடுறாங்க. இதில் இன்னொரு வேடிக்கை என்னென்னா, இதுக்கு முன்னாடி 100 நாள் திட்டத்தில் வந்து முழுக்க முழுக்க அந்த செலவை வந்து மத்திய சர்க்கார் ஏற்றுக்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ என்ன செய்யுதுன்னா 40% ஏதோ ஒரு தொகையை சொல்லி அதை மாநில சர்க்காரும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இதில் கொள்ளையடிக்கிறதுக்கு வழி இல்லை, நம்ம வேறு கை செலவை கொடுக்க வேண்டியிருக்குதேன்னு ஒரு ஆதங்கத்தில் தான் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா இது போல் ஒரு வேலையை பார்க்குறாங்க. இது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். நாங்கள் மகாத்மா காந்தியை மதிக்கிறோம்னு சொல்லி வாய்க்கிலேயே பேசுகிறாங்களே தவிர அது எந்த விதத்துலையும் நியாயம் கிடையாது. இவங்க மகாத்மா காந்தியை மதிக்கிறவங்களும் கிடையாது, அவருக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு இதை அவங்களுக்கு கொடுக்க போகிறதும் கிடையாது. அதனால் நம்ம பணம் பறி போயிடுச்சே, நமக்கு கிடைக்க வேண்டிய பணமும் போகுது, நம்மளும் கையிலேருந்து மாநில சர்க்காரும் பணம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, இதில் போஸ்டர் வேறு அடித்தா ஓட்டுறாங்க ஆளுங்கட்சி. என்னென்னா மாநில சர்க்கார் மத்திய சர்க்கார் 100 நாள் திட்டத்துக்கு அதாவது மோசம் செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி போடுறாங்க. மோசம் எங்கே செஞ்சது? 100 நாள் 125 நாள் ஆக்கியிருக்குது. அதை சொல்ல மாட்டாங்க, ஏன்னா மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்களாம். அதனால் திட்டத்தில் தோல்வி, மகாத்மா பேரையும் எடுத்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லி கூப்பாடு போடுறது. எங்கள் மத்திய அந்த பார்லிமெண்ட்டில் கூப்பாடு போடுறது. இதுதான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர உண்மையாகவே இவங்களுக்கு வந்து எந்த விதமான ஒரு பற்றும் கிடையாது. தான் கையிலேருந்து போட வேண்டியிருக்கேங்கிற வைத்தறிச்சல். அதனால் மகாத்மா காந்தி பேரை எப்படி நீங்கள் ரிமூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்களே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாதுங்கிறது தான் நிதர்சனம். இது புரிஞ்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.